தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் குன்றன நிமிர்ந்து நெல் என்ற கரும்பொருளை மையமாக கொண்டு சட்டம் பயிரும் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை கனிமொழி கருணாநிதி எம்பி அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர் தூத்துக்குடி மாவட்டத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து சட்டக்கல்லூரியில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் குன்றன நிமிர்ந்து நெல் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு சட்டம் பயிரும் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது சட்டக்கல்லூரி மாணவர்களுடன் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு கலந்துரையாடினார் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித் தலைவர் இளம் பகவத் தலைமையில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கி தஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு சட்ட புத்தகங்களை வழங்கினார்கள் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி இந்த நிகழ்ச்சியில் சட்டக்கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவிகள் அதிக அளவில் கலந்து கொண்டுள்ளது பார்க்கும் பொழுது தந்தை பெரியாரின் கனவு பேரறிஞர் அண்ணாவின் கனவு முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவு நினைவாகி கொண்டிருப்பதை காண முடிகின்றது திமுக ஆட்சிக்கு வரும் பொழுதெல்லாம் பெண்கள் படிக்க வேண்டும் என்ற வகையில்தான் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திட்டங்களின் பலன்களை தற்பொழுது காண முடிகின்றது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நான் முதல்வன் திட்டம் மூலம் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வழிகாட்டும் வகையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார் அதன் வழியாகத்தான் தற்பொழுது தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு மாணவ மாணவிகள் உயர்கல்வி படிப்பதற்கு சேர்ந்துள்ளனர் பெரிய சாதனையாக கருதப்படுகின்றது சட்டக்கல்லூரி சேர்ந்துள்ள மாணவ மாணவிகள் நன்கு படித்து சிறந்த வழக்கறிஞர்களாக மாறிவிட முடியும் அதையும் தாண்டி சமூகத்தை மாற்றக்கூடிய வழக்கறிஞர்களாக மாற வேண்டும் இருக்கக்கூடிய சட்டம் படிக்கும் மாணவிகள் இது போதும் என்று இருக்கக்கூடாது எதிலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும் மேலும் இந்த மாணவர்கள் நாட்டை நல்ல சிந்தனைகளுடன் நியாயங்கள் எல்லோருக்குமான நியாயங்களாக மாற்ற பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து சட்டக்கல்லூரி மாணவ மாணவியுடன் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு கலந்துரையாடினார் இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் பெரியசாமி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கணேசமூர்த்தி திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் பெருமாள் கோவிலாளர் காவல் குழு தலைவர் செந்தில்குமார் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர் மற்றும் உங்களோடு சந்த்ருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அரங்கத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அரங்கமாக இருக்கிறது இது மாணவர்கள் வருத்தப்படக்கூடாது

தந்தை பெரியாருடைய கனவு பேரறிஞர் அண்ணாவின் கனவு தலைவர் கலைஞரின் கனவு நனவாகி கொண்டிருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தரக்கூடிய அரங்கமாக அரங்கம் அமைந்திருக்கிறது அது பெரிய மகிழ்ச்சியான அவங்க பெண்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் திரும்ப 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 சொல்லி ஒவ்வொரு முறையும் தியாக முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு பொழுது யாருக்கெல்லாம் கல்வி வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கான அந்த வாய்ப்பாக இருக்க வேண்டும் என உண்மையான சமூக நீதியை பெற்று தரக்கூடியது கல்வி அப்படிங்கிறத வலியுறுத்திய அவர்களுடைய கனவுகளை எல்லாம் நாம் இங்கே நனவாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அதே நேரத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி இருக்காத போய் என்னுடைய கலைஞர்களுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அவர்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் ஆனா அதை அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் இன்னைக்கு தூத்துக்குடியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி முப்பது சதவீதம் மாணவர்கள்

உச்சத்தை தொட்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய வழக்கறிஞராகவும் சரி அதே நேரத்துல நீதி அரசராகவும் தொடர்ந்து செயல்பட்ட ஒரு செயல்பாட்டாளராக தான் நம்முடைய நீதிபதி சந்து அவர்களை நாம் அத்தனை பேரும் கொண்டாடுகிறோம் ஏன்னா அவர் படம் ஆனா வழக்கறிஞராக இருப்பதை தாண்டி ஒரு நீதிபதியாக அவருடைய ஜட்மெண்ட்ஸ் எல்லாம் மிக அவசியமாக படித்து பார்க்க வேண்டும் தொடர்ந்து இருந்திருக்கு அது வந்து மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்கள்ல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது சத்துணவு கூடத்துல ஒரு குழந்தைக்கு வந்து

வேலையில் இருக்கக்கூடிய நம்முடைய நீதிபதி அவர்கள் நீங்களும் வந்து இந்த நாட்டின் சட்டங்களை இந்த நாட்டில் வழிவகையாக வந்திருக்கக்கூடிய நியாயம் இல்லாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கு நீங்க பெண்களுக்கு இவ்வளவு பேர் எப்படி ஆண்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வளவு பேர் வந்துட்டாங்க பெண்கள் எல்லாருக்கும் சமநீதி கிடைச்சிருச்சு நியாயம் கிடைச்சிருச்சுங்கிறதெல்லாம் இல்லை நீங்க வீட்டுல உங்க அம்மாவை பார்த்துருக்கீங்க தங்கச்சியை பார்த்துருக்கீங்க அக்காவை பார்த்திருப்பீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே உரிமைகள் அவர்களுக்கு கிடையாது இன்னும் போராடி கொண்டுதான் நினைச்சோம் இன்னும் அதுக்காக சண்டை போட்டுதான் இருக்கும் சில இல்லாம ஒரு விஷயம் நடக்குதுன்றதே நமக்கே புரியாது நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கும் நமக்கே நடக்கும் ஆனா அது நியாயமா நமக்கு ஒரு அநீதி நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கே தெரியாது அதுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும் அதுக்கு நீங்க படிக்கணும் சட்டத்தை மட்டும் படிச்சா போதாது சமூக நீதியை பற்றி படிக்க வேண்டும் இந்த உலகத்துல என்ன நடக்குதுங்கிறதும் புரிந்து கொள்ள வேண்டும் டாக்டர் அம்பேத்கர் தந்தை பெரியார் இவர்களை போன்ற சிந்தனையாளர்களை நீங்கள் படிக்க வேண்டும் அதை தாண்டி வெற்றி அப்படிங்கிறது மட்டுமே இலக்காக இல்லாமல் ஒவ்வொரு வழக்கும்

அப்படிப்பட்ட விஷயங்களை ஒவ்வொரு வழக்கையும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாம் பார்க்க வேண்டும் வெற்றியின் பக்கம் மட்டும் நிற்கிறது போதாது ஞானத்தின் பக்கம் எடுத்து கற்றுக் கொள்ள வேண்டும் அந்த நியாயம் எந்த எது நியாயம் அப்படிங்கறத பத்தி நம்ம ஒரு தெளிவு வேண்டும் நம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க ஜாதி சரின்னு சொல்லுவாங்க சில பழக்க வழக்கங்கள் சரின்னு சொல்லுவாங்க இல்ல சொல்லி சொல்லிதான் மறப்பாங்க இல்லையா ஆனா அதெல்லாம் நிஜமாவே நியாயமா அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நின்று சிந்திக்க வேண்டும் அப்படி சிந்தித்தால்தான் மாற்றங்கள் வரும் இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க தயவு செய்து எதுவுமே இது போதும் நமக்கு அப்படின்னு நீங்க எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துடக்கூடாது இவ்வளவுதான் என்னால முடியும்